வணக்கம், நான் உங்கள் ASTRO PIRABANJAM PITHAMBARAKANNAN. இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, ஒருவருடைய வாழ்க்கையில் சொந்த வீடு, சொந்த மனை, சொந்த நிலம் அமைவது எப்படி, அது ஜாதகத்தில் எப்படி மிக எளிமையாக பார்க்கலாம் அப்படின்றத இன்றைக்கி தெள்ள தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். இப்போ அந்த காலத்திலலாம் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பிறந்த நேரத்தை சரியாக சொல்ல மாட்டாங்க. அதனால் ஜோதிடர்கள் ஒன்று சொல்லுவாங்க, அங்கே ஒன்று நடக்கும். இல்லைன்னா அந்த நேரமாகப்பட்டது ஒரு 10 நிமிஷம் ஒரு 15 நிமிஷம் முன்ன பின்னனா ஓரளவு பொருந்தி வந்துடும். காலையில் பிறந்தாங்க, மதியம் பிறந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஜோதிடர்கள் ஒன்று சொல்வார்கள், ஜாதகருக்கு ஒன்று நடக்கும். இப்போ இந்த காலகட்டத்தில், இந்த கலியுகத்தில், அதுவும் டிஜிட்டல் உலகத்தில் மிக துல்லியமாக அற்புதமாக நேரத்தை குறித்து ஜாதகத்தை வாடிக்கையாளர்களே ஜாதகத்தை போட்டுறாங்க. மொபைலில் போட்டு சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அதை புக்கில் எழுதி வச்சுருக்காங்க. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் மிக துல்லியமாக வாடிக்கையாளர்கள் வருகின்றார்கள். அதே போல் மிக துல்லியமாக ஜோதிடர்கள் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்காங்க. இப்படி அமையும் இந்த துல்லியமான நேரம் நமக்கு பலனும் துல்லியமாக வரணும்ல. இப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் வீடு, வண்டி, வாகனம், சுகம் இந்த நான்கும் எப்படி அமையும் அப்படின்றதுல வீடு மிக முக்கியமானது. சில பேர் ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க, வீடுன்றதே அமையவே அமையாது. அப்படியே முயற்சி பண்ணிக்கிட்டே அதில் போயிட்டாலும் அந்த வீடு அமைஞ்சு அந்த வீட்டை ஒரு இஎம்ஐயில் வாங்குவாங்களோ, இல்லை கடன் பெற்று வாங்குவாங்களோ, இல்லைன்னா யாராவது வாங்கி கொடுத்துருப்பாங்க. அதன் மூலியமாக வீடு வாங்கிட்ட பிறகு அவர்கள் படாத துயரங்களும் துன்பங்களும் போராட்டங்களும் சிக்கலும் பெறுவார்கள். ஆனால் அவங்களுக்கு தெரியாது அந்த வீடு வாங்கின பிறகு தான் அது ஏற்பட்டது அப்படின்றது. இதை ஜாதகத்தில் மிக எளிமையாக பார்க்கலாம். உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கங்க. கால புருஷனுக்கு 4ஆம் இடம் எப்பொழுதுமே 4ஆம் இடம்தான் வீடு, நிலம், மனை எல்லாமே அதில் தான் அடங்கும்.
அப்போ எல்லா தத்துவங்களும் கால புருஷனுக்கு முதல்ல எடுத்துக்கணும். மேஷத்திலிருந்து 4ஆம் இடம், அது யாருன்னு கேட்டால் சந்திரன், கடக வீடு. அந்த சந்திரனை உங்கள் ஜாதகத்தில் எடுத்துங்க. அடுத்ததாக உங்களுடைய லக்கணத்திலிருந்து 4ஆம் இடம், பிறப்பு லக்கணம் மேஷத்திலிருந்து மீனம் வரை 12 ராசியில் ஏதோ ஒரு ராசியில் லக்கணம் விடும். அந்த லக்கணத்திலிருந்து 4ஆம் இடம். அடுத்தது சந்திரன் ஒரு இடத்துல உட்கார்ந்திருப்பார். அந்த சந்திரன் அமைந்த இடத்திலிருந்து 4ஆம் இடம். இந்த 3 இடங்களும் மிக மிக முக்கியமான இடமாக கருதப்படுகிறது. ஒருவருடைய வாழ்க்கையில் அவர் வந்து நிலம் வாங்குவாரா, வீடு வாங்குவாரா, வண்டி வாகனங்கள், இதில் வந்து அந்த காலிமணியும் அடங்கும், கட்டின வீடும் அடங்கும். கட்டண வீட்டுக்கு வந்து ஒரு தனி ஃபார்முலா இருக்குது. குரு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை பெற்றிருந்தால் கண்டிப்பாக கட்டிய மனை வாங்குவார்கள், கட்டின வீடு வாங்குவாங்க. அது அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கலாம், இல்லைன்னா தனி வீடாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆக மொத்தத்தில் அது கட்டிய வீடாக இருக்கும். அது புது வீடு பழைய வீடு ரெண்டுமே அடங்கும் அதில். சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை பெற்றிருந்தால், இல்லைன்னா குரு சுக்கிரனுடைய நட்சத்திரங்களில் ஏறி இருந்தால், இல்லைன்னா உங்களுடைய 4ஆம் அதிபதி சுக்கிரனுடைய நட்சத்திரங்களில் ஏறி இருந்தால், பரணி பூரம் பூராடத்தில் இருந்தால், ஏற்கனவே கட்டி வச்சிருப்பாங்க, அது ரெடிமேடாக அதை போயிட்டு இவங்க வாங்குவாங்க. இப்போ லக்கணத்திலிருந்து 4ஆம் இடம், ராசியிலிருந்து 4ஆம் இடம், மேஷ வீட்டிலிருந்து 4ஆம் இடம், இந்த 3 4ஆம் இடம் கையில் எடுத்துங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு நட்சத்திரத்தில் உட்காரும் ஒரு கிரகம். அந்த 3 கிரகத்தினுடைய நட்சத்திரங்கள் மட்டும் மொத்தம் 9 வரும். மேஷத்திலிருந்து 4ஆம் இடம் சந்திரன் வச்சுங்களேன். சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி, அஸ்தம், திருவோணம், இந்த 3 நட்சத்திரம். அடுத்தது லக்னத்திலிருந்து ஒரு வீடு வச்சுங்க, ஒரு விருச்சிக லக்னம்னா அது சனி என்ற வீடு வரும், கும்ப வீடு. அந்த சனி பகவான் நட்சத்திரம் உத்திரட்டாதி, அனுஷம், பூசம், இந்த 3 நட்சத்திரங்கள். அதுபோல் ராசியிலிருந்து ஏதோ ஒரு கன்னி வீடு ராசின்னு வச்சுங்களேன், கன்னி ராசி, அது 4ஆம் இடம் வந்து குரு. அந்த குரு அமர்ந்த நட்சத்திரங்கள் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் அமர்வார். அந்த நட்சத்திரத்தினுடைய 3 நட்சத்திரங்கள், ஆக மொத்தத்தில் 9 நட்சத்திரங்கள் வரும். இந்த 9 நட்சத்திரங்கள் ஏறி ஏதோ ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்க, அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி காலங்களில் வீடு அமையும், நிலம் அமையும் உங்களுக்கு.
இல்லைன்னா அந்த கிரகம் வந்து நான்காம் வீட்டை பார்த்தால் கண்டிப்பாக அந்த நேரத்தில் கிரகங்களுடைய தன்மையில் வந்து வீடுகள் அமையும். ஆக பொதுவாக இந்த அமைப்பில் இருக்கிறதெல்லாம் வீடு அமையும்னு சொல்லிட்டோம். சரிங்க ஐயா, எனக்கு இருக்கு ஆனால் வீடு அமையலைன்னு சொல்லிட்டு அடுத்த கேள்வி கேட்பாங்கல்ல. அடுத்ததாக லக்கணத்திலிருந்து ராசியிலிருந்து மேஷத்திலிருந்து நான்காம் இடம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. இதில் 2 நான்காம் இடம் கெட்டு இருந்தால், அந்த கெட்டு இருக்குதுன்றதை வந்து எப்படி சொல்கிறதுனா, இந்த வீடு மனை அப்படின்னாலே நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்களில் சொல்லுவேன், சுத்தம் அசுத்தம். அசுத்தம்ன்றது என்னன்னா மாந்தின்ற ஒரு கிரகத்தினுடைய தன்மையை குறிக்கும், தோஷத்தை குறிக்கும். மனையினாலே வந்து வீடு கட்டணும்னாலுமே அடுத்தது அது சுத்தமான மனையான்னு பார்ப்பாங்க. அதுபோல் அந்த நான்காம் இடத்தை மாந்தி நின்றால் அது கெட்டுதுன்னு அர்த்தம். சதய நட்சத்திரங்களில் இருந்தால் அது கெட்டுடுதுன்னு அர்த்தம். திருவாதிரை நட்சத்திரங்களில் இருந்தால் அது கெட்டுடுதுன்னு அர்த்தம். இந்த மூன்று நிலைப்பாட்டில் ஒரு நான்காம் அதிபதியோ இல்லை நான்காம் அதிபதி லக்கணத்திலிருந்து 4, சந்திரனிலிருந்து 4, மேஷத்திலிருந்து 4. மேஷத்திலிருந்து 4ன்றது வந்து சந்திரன் கான்ஸ்டன்ட்டு, அது எல்லாருக்கும் ஒன்று. அப்போ சந்திரன் அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரங்கள்ல இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அது கான்ஸ்டண்ட்டாக மூல நட்சத்திரத்தில் ஒருத்தவங்களுக்கு இருக்குது, மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கன்னா ஒரு அடி வாங்கிடுச்சுன்னு அர்த்தம். அடுத்தது லக்கணத்திலிருந்து நான்காம் இடம் அல்லது சந்திரன்லேருந்து நான்காம் இடம் நன்றாக இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வீடு அமையும். இந்த மூன்று இடமும் கெட்டு போயிருக்குன்னா அவர்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் வீடுகள் அமையாது. அது குடும்ப தலைவனாக இருந்தாலும் சரி, குடும்ப தலைவியாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தை மூலியமாக பிராப்தம் இருந்தால் வழி அந்த வீடு அமையும் அவங்களுக்கு. அவர்கள் மூலியமாக வீடு அமையவே அமையாது. அப்போ இந்த நான்காம் இடம் ராசியிலிருந்து லக்கணத்திலிருந்து சந்திரனிலிருந்து இந்த மூன்று நான்காம் இடமும் சந்திரனுடைய நட்சத்திரங்களிலோ சுக்கிரனுடைய நட்சத்திரங்களிலோ இருந்தால் கண்டிப்பாக வீடு அமையும். அதனால தான் அடுத்ததாக செவ்வாயினுடைய நட்சத்திரங்களில் இருந்தாலும் வீடுகள் அமையும். இப்போ ஒரு லக்கணத்திலிருந்து நான்காம் இடத்துல கேது இருக்கார், வீடுகள் அமையுமானா அமையும். அவர் வந்து மிருகசீர நட்சத்திரத்திலேயோ அவிட்டத்திலேயோ சித்திரையிலையோ கேது இருந்தால் கண்டிப்பாக வீடு அமையும். ஏன்னா இந்த வீட்டினுடைய தன்மையை கொடுக்கறதே காலபுருஷனுக்கு 4, சந்திரனுக்கு 4, லக்கணத்துக்கு 4. இந்த 4 மூன்று இடமும் நான்காம் வீட்டினுடைய தன்மையை நாம் ஆராய்ந்து அவர்கள் மாந்தியினுடைய தன்மையை பெறாமல் இருக்க வேண்டும், சதய நட்சத்திரத்தினுடைய தன்மையை பெறாமல் இருக்கப்பட வேண்டும், திருவாதிரையினுடைய நட்சத்திரங்களின் தன்மை பெறாமல் இருக்கப்பட வேண்டும். இப்படி இருந்துவிட்டால் அவர்களுக்கு கண்டிப்பாக வீடுகள் அமையும். சரிங்கய்யா, ஒருத்தர் வந்து ரெண்டு தன்மை கெட்டு போய் ஒரு தன்மை நல்லா இருக்குது, ஆனால் வீடு வாங்கியிருக்காரு அப்படின்னா அவர் வீடு வாங்கியிருப்பார். ஆனால் அந்த வீடு வாங்கினத்திலிருந்து அவருடைய வாழ்க்கை பயணங்கள் வந்து போராட்டம், சிக்கல், அந்த வாழ்க்கையே அந்த வீட்டை மீட்டெடுக்கிறதுலையும் வாழ்க்கையே அந்த வீட்டில் சரி பண்ணுறதுக்கும் ரிப்பேர் பண்ணுறதுக்கும் அந்த வீட்டுக்கு இஎம்ஐ கட்டுறதுக்கும் அந்த வீட்டினுடைய தன்மையிலே அவருடைய இலக்கு பயணம் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு மிச்சம் மீதி சேமிப்பு என்ன இருக்கலான்னு பார்த்தா முடியவே முடியாத தன்மையை உண்டு பண்ணிடும். அப்படி இருக்கும் தன்மையில் அவர்களுக்கு ஏதாவது குழந்தைகள், ஒன்று இரண்டு குழந்தைகள் பிறந்து அந்த குழந்தைகளுடைய தன்மையில் அந்த பொருளாதாரத்தையோ சேமிப்பையோ மீட்டெடுத்தால் ஒழிய அது வரைக்கும் அவரால் மீண்டு வரவே முடியாது. ஏன்னா 2 நான்காம் இடங்கள் நன்றாக இருந்தால் கண்டிப்பாக அவர் அந்த நிலத்தினுடைய, சில பேருக்கு வீடு வாங்கி போடுறது, வண்டி வாங்கி போடுறது, வீட்டின் மூலியமாக வருமானம், வண்டியின் மூலியமாக வருமானம், இதுவே வந்து அவர்களுக்கு சொத்து, செல்வாக்கு, பொருளாதாரம் உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். அது எப்படின்னா ராசியிலிருந்து லக்கணத்திலிருந்து சந்திரனிலிருந்து நான்காம் இடம் வந்து இந்த நான் சொன்ன செவ்வாயினுடைய நட்சத்திரமோ சந்திரனுடைய நட்சத்திரமோ சுக்கிரனுடைய நட்சத்திரமோ ஏறி நின்று அவர்களுடைய வாழ்வினுடைய பொருளாதாரம், முன்னேற்றம் எல்லா தன்மையும் அதிலேயே அமையும். இது எப்படி அப்படின்னா நிறைய முறையில் வந்து ஜாதகம் பார்த்தாலும் நிறைய மெத்தடுகள் உருவானாலும் காலங்கள் வந்து மிக வேகமாக விரைவாக பயணம் பண்ணுற மாதிரி மிக துல்லியமாக ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சியில் வடிகட்டி சாறு எடுத்து எடுத்து கொடுக்குற மாதிரி இந்த பாயிண்ட்லாம் உங்களுக்கு. இதை வந்து ஓரளவுக்கு எனக்கு ஜாதகம் பார்க்க தெரியுன்றவங்களுக்கு அவங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். லக்கணத்திலிருந்து 4, ராசியிலிருந்து 4, சந்திரனிலிருந்து 4, இந்த 3 நான்காம் இடமும் கெடாமல் இருந்தால் அவர்கள் அதுலேயும் ஏதோ ஒரு கிரகம் இந்த 3 நான்காம் இடம் சொன்னல அந்த கிரகம் ஒரு 28 டிகிரி 27 டிகிரி இல்லைன்னா அந்த 9 கிரகத்திலே அதிக பாகை வாங்கிய கிரகமாக இருந்து விட்டால் அவர்கள் தாங்க சொத்து மூலியமாக வருமானம், நிலத்தின் மூலியமாக வருமானம், வீட்டின் மூலியமாக வருமானத்தை பெற்று அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு இருக்கும். நீங்கள் எத்தனை லட்சம் ஜாதகம் வேணாலும் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். ஆத்மகாரகன்னு சொல்லுவாங்க. அதிக பாகை கொண்ட நட்சத்திரங்களினுடைய தன்மையில் அவருடைய வாழ்வாதாரங்கள் அமையும். அவர் எந்த தொழில் வேணாலும் செய்யட்டும், என்ன வேணாலும் இருந்துட்டு போகட்டும், அதை பற்றி கவலையே கிடையாது. அவர் வந்து ஒரு ஆசிரியராக இருப்பார், இல்லை ஒரு ஜோதிடராக இருப்பார், ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செய்கிறவராக இருப்பார். ஆனால் நிலத்தை வாங்கி போட்டு அந்த நிலத்தின் மூலியமாக வருமானம், வீட்டை வாங்கி போட்டு அந்த வீட்டின் மூலியமாக வருமானம். அந்த நான்காம் இடம் அதிக பாகை பெற்று அந்த ஜாதகரை வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை, செல்வத்தை உயர்த்தும். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. உங்களுக்கு 2 நான்காம் இடம், 3 நான்காம் இடம் வந்து கெட்டு போயிருந்தால் உங்களுடைய குடும்ப ஜாதகத்தை பாருங்கள். அந்த குடும்ப ஜாதகத்தில் மனைவியினுடைய ஜாதகத்திலேயோ இல்லை கணவனுடைய ஜாதகத்திலேயோ இல்லை பிள்ளைகளுடைய ஜாதகத்திலேயோ இருந்தால் அவர்களுடைய நான்காம் இடத்தினுடைய தசாபுத்தி காலங்களில் உங்களுக்கு அந்த வாய்ப்பை தரும். அந்த தரும் தருணத்தில் நீங்கள் அந்த நிலத்தையோ வீட்டையோ மனையோ வாங்கி சுபிட்சம் பெறுங்கள். இதுக்கு தான் வந்து ஜாதகத்தை பார்க்க முடியும். அதாவது எல்லா உந்துதலும் இறைவனுடைய கையினுடைய அசைவில் பயணம் பண்ணிகிட்ருக்கு. ஆனால் முயற்சின்றது வந்து நம்மளுடைய எண்ண அலைகள்லேருந்து இயங்கிட்டு இருக்கு. அந்த முயற்சி தான் இறைவன் செய்ய சொல்லி நம்மளுடைய படைப்பே ரகசியமே அதுதான். நான் அதுதான் சொல்லுவேன், முயற்சின்றது வந்து இல்லைன்னா உலகமே இயங்காது. அந்த முயற்சின்றது தான் நம்ம வந்து இறைவனை அடைவதாக இருந்தாலும் சரி, வாழ்வினுடைய முன்னேற்றத்துக்கு, வாழ்வினுடைய சுக துக்கங்களுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்மளுடைய முயற்சி இருந்து கொண்டே இருக்கணும். நன்முயற்சின்னு சொல்லுவாங்க, அது பேர். தீய முயற்சி, அதாவது ஒருத்தவங்களை வந்து தேடி வந்து வினை வருதுன்னா அதை விட்டுடுங்க, அதை வந்து இறைவன் பார்த்து கொள்வார். ஆனால் நாமளாக தேடி போய் வினையில் மாட்டவே கூடாது, தீவினையில். நல்முயற்சி செய்து சில பேருக்கு தீவினை வருது அதுனா அது வந்து இறைவனுடைய கணக்கில் வரும். இறைவன் எப்பொழுதாவது ஒரு தருணத்தில் கண்டிப்பாக காத்தருள்வார். இப்போ நீங்கள் வீடு வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க, உங்களால் முடியல அப்படின்னா நீங்கள் அந்த முயற்சி கைவிடக்கூடாது. நீங்கள் முயற்சி செய்து கொண்டே இருக்கணும். உங்களுடைய அதுக்கு தாங்க உறவுகள்ன்றது வந்து ஈசனுக்கு சமமாக நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த பிரபஞ்சத்தினுடைய இணை, அதாவது நம்மளை சுற்றி இருக்கிறவங்க உறவுகள் அனைத்துமே ஈசனுடைய அவதாரம் தான். அருவுருவமாக உருவமாக விளங்கக்கூடிய அந்த பரபிரம்மத்தினுடைய அவதாரம். அதனால தான் அவங்களுக்கு துரோகமோ எந்த ஒரு தீவினையோ நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை மீறியும் நம்மளால் செய்யாமல் இருக்க முடியல, செஞ்சுட்டு அதன் மூலியமாக தீவினையை பெற்று அதன் மூலியமாக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால தான் படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், அந்த மறைத்தல் தொழில் ஒன்று இருக்குது. அந்த மறைத்தல் தொழில் மூலியமாக எவ்வளவு பெரிய ஞானியாக இருந்தாலும் ஒரு சில சன நேரத்தில் ஒரு தீவினையை தேடிக்கொண்டு அவருடைய வாழ்வாதாரம் அதில் அமையும். அப்போ தான் வாழவே முடியும். அதனால தான் படைப்பினுடைய ரகசியமே அதில் தான் வைக்கிறார், மறைத்தல் தொழிலில் தான் வைக்கிறார். அதனால தான் ஐந்தொழிலையும் அவர் கையில் வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டை கொடுத்து அவர் இயக்குகின்றார், அருவுருவமாக அமர்ந்து கொண்டு.
அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் முயற்சின்றது இருந்து கொண்டே இருக்கணும். 2 4ஆம் இடம், 3 4ஆம் இடம் கெட்டுடுது, அதனால் நம்ம வந்து முயற்சி செய்யக்கூடாது, அதில் இறங்கக்கூடாதுன்றது இந்த வீடியோவினுடைய நோக்கம் அல்ல. உங்களுடைய பிறப்பினுடைய உங்கள் குடும்ப உறுப்பினர் மூலியமாக ஏதாவது ஒரு தருணத்தில் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் அமையும். ஏன்னா 4ஆம் இடம் கெட்டு போயிடுச்சு, உங்களுடைய 5ஆம் இடம் நன்றாக இருக்கும், 6ஆம் இடம் நன்றாக இருக்கும், 7ஆம் இடம் நன்றாக இருக்கும். மனைவி மூலியமாக வாய்ப்புகள், 6ஆம் இடம் வந்து நம்மளுடைய தாய் மாமன் மூலியமாக வாய்ப்புகள், 5ஆம் இடம் குழந்தைகள் மூலியமாக வாய்ப்புகள், அவங்க மூலியமாக இவர்களுக்கு வீடினுடைய பிராப்தம் இருக்கும். ஒருத்தருக்கு வீடினுடைய பிராப்தம் முழுவதுமாக கெட்டுடுச்சுன்னா அதுக்காக அவர் வீட்டிலே வாழ முடியாதா, இருக்க முடியாதா அப்படின்றதெல்லாம் அந்த தருணம்லாம் கிடையாது. மற்ற கிரகங்கள் அந்த மிருகசீரச நட்சத்திரத்திலேயோ அஸ்த நட்சத்திரத்திலேயோ அடுத்தது சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலேயோ 9 நட்சத்திரங்களில் ஏறு அமர்ந்து நன்றாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் மூலியமாக இவர்கள் அந்த இருப்பிடத்தில் வசிக்கக்கூடிய தன்மை இந்த பிரபஞ்சம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது. இவர்களுக்குத்தான் அந்த வாய்ப்பு இல்லை. 4ஆம் இடத்தில் மாந்தியோ, 4ஆம் இடத்தில் சதயமோ, 4ஆம் இடத்தில் திருவாதிரையோ இருந்து இவர்களுடைய போராட்டத்துக்கும் சிக்கலுக்கும், இப்போ பாருங்க, 4ஆம் இடத்தில் மாந்தி இருந்தது, அதுக்காக அவர் அந்த வீட்டை வாங்கிறதுக்கு தான் அவருடைய வாழ்க்கை பயணமே அமையும். அதுதான் அந்த மாந்தி அமர்ந்து அதனுடைய ரகசியத்தை சொல்லும். ஒரு மனிதனுடைய வாழ்வினுடைய ரகசியத்தை 12 கட்டங்களில் எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அதனுடைய அமைப்பில் தான் அவருடைய ஜாதகருடைய வாழ்க்கையினுடைய ரகசியமே சொல்லும். அதுதான் நம்ம தமிழ்நாட்டில் அதிகமாக அந்த மாந்தியை பயன்படுத்தி பார்ப்பது இல்லை. ஏன்னா கத்தி மாதிரி அது மாந்தி. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து 1 hour, 2 hour, half an hour இதெல்லாம் வந்து தவறான பிறந்த நேரத்தை கொடுத்து நம்ம மாந்தியை பற்றி சொல்லிட்டோம்னா அது ஒரு அரை மணி நேரத்துக்கு 1 மணி நேரத்தில் மாறிடும். சூரியன்லேருந்து 6 கட்டத்துலேயோ இல்லை 7 கட்டத்துக்கு உள்ளே தான் வந்து மாந்தி அமர்வார். அதனால் அந்த மாந்தியினுடைய இதோ வந்து ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து அதிகமாக பார்ப்பதில்லை. இப்போ தான் துல்லியமாக சாஃப்ட்வேரில் வருதில்ல, யாரும் மேன்மேடு ஜாதகம் போடுறதே கிடையாது. எல்லாமே சாஃப்ட்வேரில் வர்றதுனால மிக துல்லியமாக வருவதனால் அனைவருக்கும் அந்த துல்லியமான ஜாதகம் இப்போ வந்து கணிக்கிறதுக்கு வந்து சாத்தியமாகிறது. உங்களுடைய ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய வீடு, மனை, நிலம் வாங்குவதற்கு உண்டான அமைப்புகள் இருந்தால், நான் சொன்ன இடத்தெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்களும் வீடு மனை வாங்கி செல்வாக்கை பெறுவீர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீர் ஓடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நிவர் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.